Hi guys, welcome to Kavin Rabbit Farm. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எளிதாக எப்படி முயலுக்கு கூண்டு செய்வது பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இது பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா, இதுதான் நான் பண்ண முயல் கூண்டு. இது ஒரு யூனிட்டுக்கான கூண்டு. அது வந்து 10 பார்ட்டிஷன் இருக்கும். இதுக்குள்ளே ஒரு யூனிட், அதாவது வந்து 3 ஆண் முயலும் 7 பெண் முயலும் வளர்க்கலாம். அதிகப்படியாக இதில் தேவைப்படுவது அதிக செலவுனாக்கா அது மெஷ்ஷு வாங்குகிற செலவு மட்டும்தான் அதிக செலவு. மீதி எல்லாம் வந்து நம்மளே பண்ணிக்கலாம். ஒரே ஒரு கட்டிங் மிஷின், ஒரு கட்டிங் பிளேடு, கட்டிங் பிளேயர், இன்னொன்று ஒரு டேப்பு, இன்ச்சு டேப், 3 இன்ச் 3 மீட்ரு டேப்பு இருந்தால் போதும், இது செஞ்சிடலாம். அடிஷ்னலாக இது நிற்கிது பார்த்தீங்களா கால், அது வந்து நீங்கள் இது என்கிட்ட இருந்துச்சு இந்த ரேக்கோட கால், அதை எடுத்து யூஸ் பண்ணிக்கினேன் லெக்காக. நீங்கள் கொம்பு கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதை வந்து கீழே இருந்து 3 அடி இல்லாட்டி 2.5 அடி கேப் வரணும். அதுக்கு மேலே 1.5 அடி நம்ம கேஜ் வச்சுருக்கோம். அது அந்த சைஸ் வரைக்கும் நம்ம வெட்டிக்கணும். ஒரு 5 அடி கொம்பு இருந்தால் போதும். 5லேருந்து 4.5 அடி 4 அடி இருந்தால் கூட ஓகே தான். நம்ம முயல் எடுக்க கொள்ளலாம் கரெக்டாக இருக்கும். ஹேண்டில் பண்ண கம்பல்சரி ஒரு 2லேருந்து 2.5 அடி அடியில் கேப் இருக்கணும். ஏன்னாக்கா அதனுடைய யூரின் ஸ்மெல்லெல்லாம் வந்து முயலுக்கு தாக்கக்கூடாது. அதனால் அது 2.5 அடி இருந்துச்சுன்னா நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். நம்மளுக்கு ஃப்யூச்சர்லேயும் நம்மளுக்கு எந்த இடுக்கலும் அதெல்லாம் இருக்காது. ஈஸியாக க்ளீன் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். நான் இதிலே வந்து கேஜிலே வந்து நிப்பிள் சிஸ்டம் கொண்டு வந்திருக்கேன். அதில் அந்த நிப்பிள் மட்டும் ஆன்லைனில் ஆர்டர் போட்டு வாங்கிட்டேன். மீதியெல்லாம் வந்து இந்த பைப்பு மட்டும் வெளியே வாங்கிட்டேன். இங்கே லோக்கல்லே ஹார்ட்வேர் ஷாப்லேயே இந்த மேஸ்திரிங்கெல்லாம் வந்து மட்டம் கட்டி பார்ப்பாங்க, டியூப் மட்டம்னுவாங்க. அதை விட 1 இன்ச் பெருசு. இப்போது இதுக்கு தேவையான பொருள் ஒரு cutting machine plus cutting blade, ஒரு மார்க்கரு, ஒரு இன்ச்சு டேப்பு. அதை வந்து அது 3 மீட்ரு இன்ச்சு டேப்பு இருந்தால் போதும். மார்க்கர் வந்து மார்க் பண்ணுறதுக்கு வேணும். கட்டிங் பிளேடு மெயினாக வேணும். எதுக்குன்னா சில இடத்துல சின்ன சின்ன கம்பிகளை கட் பண்ணுறதுக்கு, அது த்ரெட் பண்ணதுக்கு, முறுக்கத்துக்கெல்லாம் தேவைப்படும். கட்டிங் மிஷின் இருந்தால் is best, ஈஸியாக சீக்கிரமாக செஞ்சிடலாம். அதை விட்டுட்டு கட்ரு வச்சு செய்கிறோம் அப்படின்னாக்கா அது ரொம்ப ரிஸ்க் ஆகுது. நான் அதை செஞ்சும் பார்த்துட்டேன். அதை கட் பண்ண சொல்லி மெஷ்ஷு பெண்ட் ஆகுது, ஆமாம் கையெல்லாம் நம்மளுக்கு குத்துது. அதெல்லாம் தவிர்க்கணுன்னாக்கா கட்டிங் மிஷின் வேணே வேணும். இது இன்ச்சு டேப்பு 3 மீட்ரு இருந்தாலும் போதும், இல்லாட்டி 5 மீட்டரும் வச்சுக்கலாம். 3 மீட்டரே போதுமானது. நம்ம 10 அடி தான் அளக்க போகிறோம். அதோடு நம்ம அதை 1.5 அடி 2 அடி அவ்வளோதான் நம்ம மெஷர்மெண்ட் பண்ணி கட் பண்ண போகிறோம். அதுக்கு நமக்கு இதே போதுமானது. அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா இதுக்கு தேவையான மெஷ்ஷு ரோல், இது 50 அடி ரோலு. நான் ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு வந்து 16 ரூபான்னு வாங்கினேன். ஒரு ஒரு இடத்துல, எங்கள் இடத்துலையே வேறு கடையில் கேட்டால் 25 ரூபான்றாங்க, 24 ரூபா சொல்கிறாங்க. இது எனக்கு இது 16 ரூபா ஸ்கொயர் ஃபீட் வந்துச்சு. இது 50 அடி நீளம். டோட்டல் வந்து 1200 ரூபா வந்துச்சு எனக்கு. இப்போ நம்ம எப்படி செய்ய போகிறோம், ஒரு மார்க் பண்ணி காட்டியிருக்கணும். 10 அடி நீளம், 3 அடி அகலம். இதிலே வந்து நம்ம ரெண்டாக பார்ட்டிசிபேட் பண்ணணும். அப்போ தான் வந்து 1.5 அடிக்கு 2 வரும். ரெண்டாக பிரிக்கணும். முதல்ல நான் 5 பார்ட்டிஷனாக பிரிக்கணும். அது எப்படின்னு நான் நெக்ஸ்ட்டு பேஜில் காட்டுறேன் பாருங்கள். இதனுடைய அளவு 10 அடி ஒரு பார்ட்டிஷன் கட் பண்ணிவிட்டு அதை சுற்றி நம்ம 3 அடி 13 அடியில் நம்ம கட் பண்ணி பெண்ட் பண்ணி ஹைட்டு வச்சுக்கணும். இது அதை 5ஆக பிரிக்கிறோம். 5ஆக பிரித்து 3 அடி 3 அடி 3 அடி பிரித்து நம்ம வைக்கணும். 1.5க்கு 3 அடி கட் பண்ணி நம்ம கரெக்டாக அதில் 4 கட் பண்ணி வச்சோன்னா 5 பார்ட்டிஷன் ஆகிடும். 5 ஆயிடுச்சா? இதுக்கப்புறம் வந்து நம்ம குறுக்க 1.5 அடி 1.5 அடியில் 2 அடி 2 அடி 1.5 அடி ஹைட்டு வச்சு பிரிப்போம். இது போல் பிரித்தாக்கா இது இப்போது 5 பார்ட்டிஷன் வந்துச்சுங்களா? இது 5 பார்ட்டிஷன் இப்படி வரும். அடுத்தது அது குறுக்க 2 அடி அகலம் 1.5 அடி ஹைட்டு. ஏன்னா நம்ம ஹைட்டு வந்து மெஷ் கேஜோட ஹைட்டு வந்து 1.5 அடி தான் வைக்க போகிறோம். 1.5 அடியில் இது போல் நம்ம 10 கேஜி ஆகிடும். நம்மளுக்கு 10 கேஜி ஆயிடுச்சுன்னா இது ஒரு யூனிட்டுக்கான கேஜ். இதில் 3 பெண் முயலும், சாரி 3 ஆண் முயலும் 7 பெண் முயலும் வளர்க்கறதுக்கு சரியாக இருக்கும். இதுதான் எளிதாக சீக்கிரமாக செய்யக்கூடியது. அடுத்து எப்படி செஞ்சுருக்கேன்னு கொஞ்சம் பாருங்கள். இதில் 4 பார்ட்டிஷனாக கட் பண்ணி, 4 பார்ட்டிஷன் கட் பண்ணி 5ஆக பிரிச்சிருக்கேன்னா 5 பார்ட்டாக பிரிஞ்சிடும்.
அடுத்தது இதுக்கு குறுக்க ஒன்று ஒன்றா வச்சு நம்ம இதை 10 கேஜாக மாற்றணும். இது இந்த குறுக்க வைக்கிறதுக்கு சைடில் வந்து முதல்ல நம்ம 1.5 அடி ஹைட்டில் வச்சுருக்கணும். 13 அடியில் கட் பண்ணி வச்சு இது பண்ணணும். இப்போ குறுக்க வந்து பிரித்தோன்னா மொத்தம் 10 கேஜி ஆயிடுச்சு. 10 கேஜியில் ஒரு யூனிட்டுக்கான முயலை தாராளமாக வளர்க்கலாம். இதில் நெக்ஸ்ட்டு பாக்ஸும் வச்சு நம்ம குட்டி எடுத்துக்கலாம். எல்லாத்துக்கும் இது வசதியாக இருக்கும், கரெக்டாக இருக்கும். அதிகமும் இல்லை, கம்மியும் இல்லை, இது கரெக்டான சைஸு. இதை விட 2க்கு 2 சைஸும் செய்வாங்க. பட் ஆனால் அது ரொம்ப அகலமாக இருக்கும், ஹைட்டும் அதிகமாக இருக்கும். அது வந்து ப்ரீட் பண்ணுறதுக்கான முயல்னு சொல்கிறாங்க. ஆனால் அது எப்படின்னு தெரியல. அடுத்து நம்ம எப்படி அதை லிங்க் பண்ணணும். ஒரு கம்பி எடுத்து நம்ம நீட்டாக ஒரே கம்பி கட்டு கம்பி எடுத்து சைடில் கொஞ்சம் இந்த சைடு அந்த சைடு வந்து நோச்சி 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 அந்த லாஸ்ட் வழியும் எடுத்தும் போயிட்டு நம்ம த்ரெட் பண்ணலாம். இது ஒரு மெத்தடு. மொத்தம் 3 மெத்தடில் நம்ம செய்யலாம். அதில் இது ஒரு மெத்தடு. இன்னொரு மெத்தடு எதுனாக்கா, அந்த கம்பியே இருக்குது பார்த்திங்களா, அதிலே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இப்போ நடுவில் வச்சு கட் பண்ணோன்னா கொஞ்சம் கொஞ்சம் நீட்டின்னு பெருசு பெருசாக இருக்கும் கம்பி. அதையே நம்ம மடக்கி விட்டுடலாம். இப்படியும் பண்ணலாம். இது ஒரு செகண்ட் மெத்தட். இதில் பண்ணால் கொஞ்சம் டைமும் கொஞ்சம் ஜாஸ்தியாகும். ஃபஸ்ட்டு செஞ்ச மெத்தடில் ஈஸியாக பண்ணிடலாம். பட் ஆனால் கொஞ்சம் லூஸ் கொடுக்கும், இதில் டைட்டாக நிற்கும். இந்த இதில் வர டைட்னஸ் வந்து ஃபஸ்ட்டு மெத்தடில் வர்றது. ஆனால் ஈஸியாக சீக்கிரமாக செய்யக்கூடிய மெத்தட் அது. அடுத்து நெக்ஸ்ட்டு மூணாவது வகையில் என்ன பண்ணேன்னா, அங்கே ஒரு 10 இது அந்த கட்டம் இருக்குங்கல்ல இன்ச்சு, ஒரு 10 இன்ச்சுக்கு ஒன்று இல்லாட்டி அரை அடிக்கு ஒன்று வந்து நார்மல் கட்டு கம்பி வச்சு கட்டலாம். அதுபோல் கட்டினாலும் இதுவும் ஓரளவுக்கு. இது 2 மெத்தடில் வந்து ஃபஸ்ட்டு மெத்தடு கொஞ்சம் லூஸாக இருக்கும், செகண்டு மெத்தடு ஃபுல் டைட்டாக இருக்கும். இது வந்து மிட் ரேட், கொஞ்சம் லூஸுன்னு சொல்ல முடியாது, டைட்டுன்னு சொல்ல முடியாது. கரெக்டாக ஓரளவுக்கு இது கண்ட்ரோலாக இருக்கும். டைட்னஸும் கொடுக்கும், கொஞ்சம் அங்கங்கே லூஸும் இருக்கும் நம்ம போடாத இடத்தெல்லாம். அப்படி பண்ணி ஒரு கேஜி சரி பண்ண ரெடி பண்ணிடலாம். அடுத்தது லெக்கு வச்சு நம்ம மேலே நிற்க வச்சிடலாம். மொத்தம் 4 லெக்கு கொடுக்கலாம். நம்மளுக்கு தேவைன்னாக்கா இடையிலையும் கொஞ்சம் லைட்டாக தொங்குது அப்படின்னாக்கா நம்ம நடுவுலையும் ஒரு லெக்கு வச்சு மொத்தம் 6 லெக்கு வைக்கலாம். 6 லெக்கு வச்சுட்டு அடுத்து பெயிண்ட் அடிக்கணும். பெயிண்ட் அடித்தோன்னா ஒரு அளவுக்கு லைஃப் வரும். இது 5 இயர்ஸ் வருதுனாக்கா இன்னும் ஒரு வருஷம் 2 வருஷம் எக்ஸ்ட்ரா வரும். ஆக்சுவலாக இது வந்து நம்ம 4 மாதத்துக்கு ஒரு முறை பெயிண்ட் அடிக்கிறது நல்லதுன்னு சொல்கிறாங்க. பெயிண்ட் அடித்தா அந்த சொறி நோய் அதெல்லாம் பரப்புகிற அந்த நுண்ணுயிரிகள் எல்லாம் வந்து சாகும்னு சொல்லுவாங்க. சிலர் வந்து அது பெயிண்ட் அடிக்காமல் பர்ன் பண்ணுவாங்க, ஹீட் பண்ணி அதை சாகடிப்பாங்க. அப்படியும் பண்ணலாம். ஆனால் பெயிண்ட் பண்ணுறது ஈஸின்னு சொல்கிறாங்க. அடுத்தது நம்ம நிப்பிங் சிஸ்டம் பண்ணியிருக்கோம் இல்லையா, நிப்பிள் சிஸ்டம் நம்ம ரெடி பண்ணிக்கிறோம். சுற்றி நம்ம நிப்பிள் மட்டும் வெளியேருந்து வாங்கிட்டோம், ஆர்டர் போட்டு ஆன்லைனில் போட்டு வாங்கிட்டோம். அடுத்தது பைப்பு இங்கே பக்கத்துலேயே ஹார்ட்வேர் ஷாப்பில் நல்ல குவாலிட்டியான பைப்பு வாங்கி நம்மளே பண்ணிட்டோம். A to Z நானே பண்ணேன். யாரும் ஒரே ஒருத்தரை மட்டும் கன்சல்ட் பண்ணிவிட்டு மீதி எல்லாம் நானே பண்ணேன். இந்த மடிக்கிற விஷயம், இது மடிக்கிறதுலேயே 3 விஷயத்தையும், இந்த லாக்கு எப்படி உட்கார வைக்கிறது எல்லாமே வந்து ஒவ்வொருத்தர்கிட்ட ஒவ்வொரு அனுபவத்தில் கேட்டு தெரிஞ்சு பண்ணது தான். இது நிப்பிள் சிஸ்டமும் வீடியோ பார்த்து சில யூடியூப்பும் பார்த்து கற்றுக்கினது தான். நானாக பண்ணது அந்த த்ரெட் பண்ணுற இடத்துல அதெல்லாம் வந்து பண்ணேன். தண்ணிக்கு வந்து நான் டேங்க்கில் கனெக்ட் பண்ணல, பைப்லேயே பண்ணிட்டேன். அவ்வளோதாங்க.
ஏன்னாக்கா.
இதுக்கப்புறம் நிப்பிள் செட் பண்ணிட்டோங்களா, அவ்வளோதான். கேஜி ரெடி பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் நம்ம முயல் வாங்கின்னு வந்து விட்டு தீனி போட்டு வளர்க்க வேண்டாம். ஒரு வேளை காலையில் அடை தீவனமும் ஈவினிங் ஆனால் பசுந்தீவனம் கொடுத்தா நல்லது, கொடுத்து வளர்க்க வேண்டியதான். இதுலேயும் நம்ம நெக்ஸ்ட்டு பாக்ஸ் அது குட்டி இன்னும் பெட்டியும் வச்சுக்கலாம், என்ன வேணாலும் வச்சுக்கலாம். வச்சு நம்ம இதிலே ஒரு 15 நாளுக்கு அப்புறம் குட்டி இன்னும் பெட்டி எடுத்துகிட்டு நம்ம குட்டியை கேஜிக்குள்ளவே விடலாம். ஒன்றும் தப்பு இல்லை. நல்லா நல்லா பர்ஃபெக்டாக வளரும். இது பாருங்கள், நான் வச்சுருக்கிற முயல்ங்க இதெல்லாம். இது நீங்கள் பார்த்தீங்க இல்லையா, கேஜி செஞ்சது அதுதான். பெயிண்ட் அடித்து நிப்பிள் சிஸ்டம்லாம் போட்டு அது எப்படி நான் மடக்கி இருக்கேன் பாருங்கள். சிலது இப்படியும் 3 விதமாகவும் நான் மடக்கியிருக்கேன். இதுக்கு இடையில் அந்த பார்ட்டிஷன் வருதுங்களா, ஒவ்வொன்றும் இது பார்ட்டிஷன் பண்ணியிருக்கேன். அது பாருங்கள், த்ரெட்டு பண்ணியிருக்கேன், த்ரெட் டைப்லேயும் பண்ணியிருப்பேன், அப்படியே அது கம்பிங்களை மடிக்க விட்டும் பண்ணியிருப்பேன். இதில் வந்து அந்த டேட்டெல்லாம் மென்ஷன் பண்ணி வைக்கிறதுக்கும் தனியாக அதுக்கு கொக்கி மாதிரி ரெடி பண்ணி மாட்டிட்டேன். எல்லா கேஜிக்கும் தனித்தனியாக ஒரு ரெக்கார்டு டேகு போட்டுருக்கோம். இங்கே பாருங்க, அதுலேயே நான் அந்த நெக்ஸ்ட்டு பாக்ஸும் வச்சுருக்கேன், காட்டியிருக்கேன் பாருங்கள். அதிலே தீனி வைக்கிறது எல்லாமே வந்து அதிலே செட் ஆகிடும். நம்ம நெக்ஸ்ட்டு பாக்ஸு அது வந்து 15 நாள் கழித்து வந்து நம்ம குட்டி எடுத்து வெளியும் விட்டுருக்கோம். எந்த வித ட்ரபுளும் இல்லாமல் இருக்குது. இது வந்து 30 நாள் குட்டி.
30 நாள் குட்டியே வந்து இருக்குது. 30 நாள் இல்லை, இது 20 நாளுக்கு தான் இருக்கும். நான் சேர்த்து சொல்கிறேன். எப்படி நான் இந்த பக்கமும் எப்படி பண்ணேன், வேறு மாதிரி பண்ணியிருக்கேன். அந்த பக்கம் வந்து த்ரெட் டைப்பு அங்கங்கே கொக்கி போட்டு பண்ணியிருப்பேன். இது வந்து த்ரெட்டு போட்டு பண்ணியிருக்குது. ஒவ்வொரு வாட்டியும் நம்மளுக்கு தேவையானது நான் சொல்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் உங்களுக்கு ஓன் ஐடியா ஒன்று ஒன்று இருக்குல்ல, அதுக்கேற்ற மாதிரியும் நீங்கள் பண்ணிக்கலாம். அது முக்கியத்தில் நம்மளுக்கு ஸ்ட்ரென்த்தாக வரணும். நல்லா இருந்தால் நம்மளுக்கு கூட நல்லா லைஃப் வரும். அது நம்ம பார்த்துக்கணும். பார்த்து நம்ம பண்ணாக்கா லைஃப் ரொம்ப நல்லாயிருக்கும். கேஜோட லைஃப் எவ்வளோ நம்ம சின்ன சின்ன விஷயத்தையும் காம்ப்ரமைஸ் ஆகாமல் நம்ம பண்ணுறோமோ அந்தளவுக்கு குவாலிட்டியும் வரும், ரொம்ப நாளும் தாங்கும். நம்ம ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி பண்ணணும். அதே போல் நம்மளுக்கு டோர் ரெடி பண்ணது வந்து 10 இன்ச்சுக்கு 10 இன்ச்சு வச்சு கட் பண்ணி ஓட்டிட்டோம். இங்கே பாருங்கள், ஒரு கேஜோடைய சைஸ் வந்து கரெக்டாக 23 இன்ச்சு இருக்கும். அதுதான் நான் டேப் வச்சு காட்டியிருக்கேன். அகலம் நீளம் வந்து 1.5 அடி நீளம் கம்பல்சரி. நீளம் வந்து 1.5 அடி இருக்கணும். அகலம் 2 அடி இருந்தால் போதும். டோட்டலாக இது வந்து 2 கேஜிக்கு சேர்ந்து குறுக்க வந்த அகலம் வந்து 3 அடி. அதுதான் அதை காமிச்சிருக்கேன். இது டோட்டல், இது ஃபைனல் அவுட்புட்டாக வந்த கேஜ். இந்த சைஸு தான் நாம் செஞ்சது. ஒரு யூனிட்டுக்கு சரியான சைஸாக இருக்கும். 10 முயல் வளர்க்கலாம். இதிலே குட்டிங்கள்லாம் கூட வளர்க்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இதிலே ஆண் முயலுக்கு வந்து பார்ட்டிஷன் நான் பிரிச்சுட்டேன் ரெண்டாக. 4 முயல் வைக்கிற மாதிரி முன்ன வச்சுட்டு மீதி எல்லாம் வந்து இதில் பெண் முயல், அந்த பக்கம் ஆண் முயல் சேர்த்து வச்சுட்டேன். இது நைட் டைமில் எடுக்கப்பட்ட வீடியோ. இது முன்னாடி காமிச்சது பகல் டைமில். இதெல்லாம் ஆண் முயல். இதுக்கு இடையில் நான் ஒரு ப்ளைவுட் மாதிரி வச்சு கட்டி வச்சுருக்கேன். பைண்டிங் ஒயரில் போட்டு கட்டு கம்பி வச்சு தான் கட்டியிருக்கேன், வேறு எதுவும் இல்லை. கட்டிட்டோம்னா நம்மளுக்கு அது டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்கும். பெண் முயலுக்கு இந்த பொய் சனை அந்த மாதிரி பிரச்சனைலாம் வராமல் இருக்கிறதுக்கு அது ஆண் முயலை நம்ம தனியாக தான் வைக்கணும். நான் இதே போல் இன்னொரு கேஜும் நான் பண்ணியிருக்கேன். அது ஐவேரி கலர் இருந்துச்சு பார்த்தீங்களா, அது வந்து ஃபஸ்ட்டு பண்ணது. இது செகண்ட் டைம் பண்ண கேஜ். இதுக்கு நிப்பிள் சிஸ்டம் எல்லாமே A to Z அதுக்கு என்ன பண்ணமோ அதே மாதிரி தான். எனக்கு முதல் பண்ணதே சக்ஸஸ் ஆகவே நான் சேம் அதே போல் பண்ணேன். அதில் நான் கம்பி வச்சு முறுக்கியிருப்பேன். பட் ஆனால் இது வந்து பைண்டிங் ஒயர் வந்து நீட்டாக விட்டு கட்டியிருப்பேன். அவ்வளோதான் வித்தியாசம்.
ரெண்டுமே ஒரே சைஸு, ஒரே மாதிரி, ரெண்டு கேஜுமே ஒரே ஒன்று மாதிரியே தான் செஞ்சேன். டோட்டல் நானே தான் ரெடி பண்ண, மொத்தமே A to Z நானே பண்ணேன். யாரோட ஹெல்ப்பும் இல்லாமல் நானே பண்ணது. முதல்ல 10 அடி கட் பண்ணாங்களா, கட் பண்ணிவிட்டு 13 அடி கட் பண்ணி அதை நாலாக பிரித்து, அது ரெண்டாக பிரித்து கட் பண்ணிட்டேன். 13 அடி கட் பண்ணி அதை ரெண்டாக பிரித்து கட் பண்ணிவிட்டு அது 10 அடியிலேருந்து 13 அடி, 13 அடியாக வெட்டி அதுலேருந்து அதை ரெண்டாக வெட்டி அதை 10 அடியில் மடித்து 3 அடி வருது இல்லையா, எல் ஷேப்பில் வரும். அது அந்த பக்கம் இந்த பக்கம் மாற்றி ஒரு ரெக்டாங்கிள் ஷேப்பில் நம்ம கனெக்ட் பண்ணிவிட்டு அதுக்கு இடையில் 5 பார்ட்டிஷனாக பிரிச்சுட்டு அதுக்கப்புறமா குறுக்க 1.5 அடி 1.5 அடியில் 1.5 அடி 2 அடிக்கு வச்சு கட் பண்ணோம்னா 10 பார்ட்டிஷன் ஆகிடும். அதுக்கு மேலே வந்து திருப்பி ஒரு 10 அடி ஒரு ரோல் பிட்டை கட் பண்ணி மேலே வச்சு மூடிட்டோம்னா கேஜி ஓவர் ஆகிடும். அதுக்கப்புறமா நம்ம டோருக்கு 10 இன்ச்சுக்கு 10 இன்ச்சு வச்சு டோர் ரெடி பண்ணி கட்டிடணும். வச்சோம்னா ஓவர், கேஜி ரெடி ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம முயல் வளர்க்கறதுக்கு தேவையான நிப்பிள் சிஸ்டமோ ஃபீடிங் பாக்ஸோ எது வேணால் வச்சு நம்ம ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். மற்றபடி இதில் வேறு எதுவும் கஷ்டம்னு சொல்கிறதுக்கு அளவுக்கு எதுவும் இல்லை. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கூட பண்ணிக்கலாம். இதை நான் பண்ணுறதுக்கு ஒரு கேஜி பண்ணுறதுக்கு முதல் டைம் பண்ணதை வந்து 1 வீக் எடுத்துக்கினேன். அதை ஐடியா பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொருத்தரையாக கேட்டு நானாக ரெடி பண்ணி நானாக பண்ணுறதுனால 1 வீக் ஆயிடுச்சு. நான் செகண்ட் டைம் பண்ணது ஈஸியாக நான் ஒரே ஒரு 3 செகண்ட் கேஜி பண்ணது நான் ஒரு 3 நாள்லேயே முடிச்சுட்டு ஃபுல் ஃபினிஷ் பண்ணிட்டேன். அதாவது வந்து door with door nipple system எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். ஏன்னா அது ஒவ்வொன்றுத்துக்கும் ஃபஸ்ட் டைம் வந்து நிப்பிள் பண்ணதும் ஆர்ட்ரு போட்டு வர வச்சேன், அதுக்கு டைம் ஆயிடுச்சு. ப்ளஸ்ஸு அந்த டோர் எப்படி பண்ணுறதுன்னு கன்ஃபியூஸில் இருந்தேன். அதுக்கப்புறமா அந்த லாக்கு ஒவ்வொன்றுத்துக்கும் லாக்கு எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்றதுலையும் கன்ஃபியூஷன் இருந்தேன். அது சர்ச் பண்ணி அது பண்ணதுக்கும் டைம் ஆயிடுச்சு. மற்றபடி அதுவும் ஈஸியாக கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சேன். இதை நான் டக்கு டக்குன்னு எல்லாமே ரெடியாக இருக்குது. செகண்ட் டைமு சீக்கிரமாக முடிச்சிட்டேன். இவ்வளோ தான் விஷயம். இல்லாட்டி நான் இதுவும் ஃபஸ்ட் டைம் பண்ணதும் நான் சீக்கிரமாக முடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்துச்சு. Thank you for வாட்சிங். எல்லாருக்கும் இது நான் செஞ்சது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் கேட்டதுக்கு நன்றி. Thank you for வாட்சிங் காய்ஸ்.